முறிமா?
இதுதான் நண்டு.
ம், பார்த்ததுல யாரும்.
ஆமா, இந்த காலை ரெண்டையும் இப்படி பிடிச்சிக்கிறணும்.
அண்ணன் சொல்லிட்டேன்.
ஏன் வேற மாதிரி பிடிச்சா?
வேற மாதிரி பிடிச்சா கடிச்சிரும். அந்த இருக்குல்ல இது ரெண்டும், அது லவக்குன்னு
ஆமாம்,
எல்லாம் அண்ணன் எப்படி பண்ணிக்க.
இப்படின்னு வடிக்க டக்குன்னு கடிச்சு போடும், ரத்தம் வந்துடும் அதுக்கு. அதனால இப்படி பிடிச்சி இப்படி முறிக்கணும்.
கால் வலிக்காத அதுக்கு?
வலிக்கத்தான் செய்யும்.
நம்ம வயிற்றுக்கு
ஆமாம், ஒருத்தனை கொன்னா தானே ஒருத்தன் பொழைக்கிற மாதிரி இருக்குது.
அது கால்லாம் வைக்கிறது இல்லையா குழம்பு?
இந்த கால் தான்,
அந்த காலெல்லாம் வைக்கக்கூடாது, அது வந்து சூங்கால்னு.
ம், வந்துருச்சு கூடு மாதிரி.
அவ்வளவுதான்.
அந்த கூடு வைக்கக்கூடாதா?
அந்த கூடலாம் வைக்கக்கூடாது,
இது மட்டும் தானே?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். பாரு கால் எப்படி இருக்குன்னு பாரு.
ம்.
கால் அப்படியே கடிச்சிரும்.
காலை கடிக்காது.
வாய்
ஆ,
அது கடிச்சிரும். இனிமேல் அது வந்து எடுக்க முடியாது.
அதுக்கு கசடை.
ஆமாம், அது இருந்துச்சுன்னா ஒரு மாதிரியா வாடையெல்லாம் ஒரு மாதிரி.
ம், குழம்பு வைக்கிறப்பயா?
ஆமாம், குழம்பே ஒரு மாதிரியா இருக்கும்.
நண்டே ஒரு மாட்டை
அது வந்து கவுச்சியானது.
ம்,
அதை எடுத்துட்டோம்னா டேஸ்ட்டாக
சோழி.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அது ரெண்டையும் பிடிச்சி தூக்கி வச்சுக்கிறோம்.
இந்த ரெண்டு காலையுமா?
எங்க
அது ரெண்டு காலம் இங்கே ஓடணும் குழம்புக்கு.
கஷ்டமாக இருக்கு.
நண்டு என்ன செப்பாங்க நண்டா?
அதுதான் நடனா.
பெரிய நண்டு.
சளிக்கு
டேய்
சரசா சாப்பிட்டு ஃபஸ்ட்டு.
இரும வராது.
நல்லதுடா தம்பி.
சரா சாப்பிட்டு ஃபஸ்ட்டு.
நான் எனக்கெல்லாம் சளி இல்லையே.
அந்த கால்லாம் வாங்க வரல, அதனால எனக்கு
ஒத்த கால் இல்லாம அதுதான் சரண்யா எடுத்து
ம்,
அதான் அதான்
பார்த்துட்டு வச்சுச்சு.
எங்கக்கா இருக்கு?
கையில் வெட்டிக்கிற, கையில் வெட்டிக்கிற தின்ற.
நின்றா நின்றா.
டேய் டேய் தின்றா வந்து
அண்ணா உனக்கு தின்னா உனக்கு தானே நல்லது. சாப்பிடு சாப்பிடு. அடிச்சுடு அடிச்சுடு.
அக்கா அப்படி இருக்கு.
ம்.
கண்ணா இறுக்கி முறு தம்பி. அப்படியே மெல்ல தம்பி, மெல்ல முழுங்கு. மண்ணு நெல்லு.
ம்,
மண் நெல்லுங்க.
போதும், சரா கொடுங்க.
சளிக்கெல்லாம் நல்லது அப்படின்னு.
இந்த மாதிரி சின்ன பிள்ளைகள,
இதெல்லாம் நாட்டு வைத்தியம் மாதிரி.
போதுமா?
சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இது நல்லது.
வந்து லேசாக பொத்து பொத்துன்னு தட்டிவிட்டு அப்படியே
ம் ம்
அப்படியே வாயில போட்டு சாப்பிட்ருவோம்.
இல்லை அதை அப்படியே ஒரு வெள்ளை சளிக்கு வச்சு, வெள்ளை துணியோ இல்லை சளிக்க ஏதாவது வச்சு அப்படியே வடிகட்டி இதில் தண்ணி இருக்குல்ல, அதுக்கு அந்த எலும்பு இந்த ஓடு இதுகெல்லாம் போகாமல் அதை பூரா வடிகட்டி அதை
ம் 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 ம்
ரசம் வைக்கணும்.
அப்படியே ரசம் வச்சும் கொடுக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு அப்படியே ஒரு கம்பி மாதிரி அடுப்பில் காய வச்சு
முறிச்சு போட்டு கொடுக்கணும்.
ம்
அந்த சாறுக்குள்ளே விட்டு முறிச்சுக்கிட்டு அப்படியே சின்ன பிள்ளைகளுக்கு கொடுத்தா சளி முறிஞ்சிரும்.
ம் ஆ, நண்டில் இவ்வளோ இருக்கா?
ஆமாம், உங்களுக்கெல்லாம் நாங்கள் அப்படித்தான் கொடுப்போம்.
எனக்கு தெரியுமா, நான் சின்ன பிள்ளையா இருந்தேன்ல.
அம்மாச்சி கொண்டு வந்து அப்படித்தான் கொடுத்தாங்க.
ஆ,
சளி, இருமல்.
அவ்வளோ நண்டு இருந்ததில் கடைசியில் இவ்வளோதாங்க இருந்துச்சு. எனக்கு ஆச்சரியம் போச்சு, என்ன இவ்வளோதான் இருக்குது அப்படின்ட்டு. இது பூரா அதுலேருந்து எடுத்த ஓடு. இது கையில் வேற பாப்பா குட்டி நண்டு வச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டே இருந்துச்சு. அது கையில் விட்டுருந்தா விளையாடுறதா பாருங்க. கடைசியில் அந்த நண்டு செத்து போக போகுது, பாவம். அவன் ஏன் பிடிச்சிருந்தீங்கன்னு கேட்கலாம். எங்கள் அப்பா தான் பூரா பிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் எடுத்து நல்லா அலசிக்கணும் தண்ணியில் விட்டு. நல்லா ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் அலசிட்டோம்னா நண்டு இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிரும்.
எடுத்துட்டேன்.
சட்டி அடுப்பில் வச்சு காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றணுமா?
எண்ணெயை ஊற்றணும்.
ரைட்டு. அதில் போட வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது என்னது
பட்டை கிராம்பு, அன்னாச்சி பூ
பட்டை ராம அந்த இது அன்னாச்சி பூ, அது போகிற மாதிரி சோம்பு இருக்கா?
இருக்கு.
ஸோ அடுத்து அங்கிட்டு
இந்த இது பேரு
கல்பாசம். இங்கே இது என்னது?
தக்காளி,
தக்காளியா?
தக்காளி பேஸ்ட்.
தக்காளி பேஸ்ட்டா? புதுசாக ஒன்று சொல்கிறேன். அதில் என்னென்ன போட்டுருக்கு அதை வச்சு சொல்லு.
தக்காளி மட்டும்தானே.
தக்காளி மட்டும் அடிச்சு வச்சிருக்கியா? ஆ ரைட்.
நானும் போடு.
ஃபஸ்ட்டு அதில் வந்து கல்பாசம், பட்டை, கிராம்பு எல்லாமே போட்டுக்கணும். அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
னாக்கா தக்காளி பேஸ்ட்டு.
தக்காளி பேஸ்ட்.
ஆமாம், என் தங்கச்சி புதுசாக பேர் வச்சுருக்கு தக்காளி பேஸ்ட்டு. தக்காளி மட்டும் போட்டு மிக்சியில் அடிச்சிட்டா தக்காளி பேஸ்ட் ரெடி.
இன்னும் கொஞ்சம்
இது வதங்குற டயத்தில் புளி ஊற வச்சிடணும்.
கொஞ்சம்
வதங்கிடுச்சா?
இன்னும் கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கணும். ஒரு ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். வதங்கினதுக்கப்புறம் நண்டு எடுத்து போட்டுடணும். இதே கலவு நண்டு பூரா எடுத்து இதில் போட்டுடணும். ஏன் நண்டு ஆடுது?
குழம்பு மூடு
உப்பு வந்து நம்ம எவ்வளோ நண்டு வச்சுருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்க வேண்டியது தான். தேவையான அளவு மிளகாய்த்தூள் இது போட்டு மிக்சிங். இப்போ புளி தண்ணி ஊற்றணுமா? ஊற வச்ச புளியை இருத்து ஊற்றிடணும் அதில். அப்படியே நல்லா திரட்டின மாதிரி ஊற்றணும்.
தேவைன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். என்னது எவ்வளோ நேரம் மூடி வைக்கணும்?
அது ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும்.
கொதிக்கிற அளவுக்கு.
ம்.
ரைட்டு, கொதிக்கிற வரைக்கும் மூடி வச்சுருவோம்.
ம்.
கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி எடுத்ததுமே அப்படியே கமகமான வாடை வந்துச்சுங்க. அப்படியே எடுக்கவே வாய்க்குள்ள எச்சு உரிச்சு வாடை அப்படியே சும்மா ஆளை இழுத்துச்சு. கப்ப கப்பன்னு வாடை. அப்படியே ஒரு கிண்டி கிண்டிட்டு அப்படியே எடுத்து காட்டினாங்க பாருங்க. அப்படியே அப்படியே ஒரு சாப்பிட மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நண்டு குழம்பு ரெடி.